மாலை வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டிற்கான, அதாவது யூபிலி ஆண்டிற்கான அமைதி செய்தி எல்லாரும் சேர்ந்து ரீட் பண்ணலாமா? இந்த கிரீன் கலர்ல இருக்கு. எங்கள் குற்றங்களை மன்னியும், அமைதியை எங்களுக்கு தாரும். ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? சொல்லுங்க. எங்கள் குற்றங்களை மன்னியும், அமைதியை எங்களுக்கு தாரும். எவ்வளவு ஒரு அழகான ஆழமான சிந்தனை இல்லையா? மன்னிப்பு எங்க இருக்கிறதோ அங்கதான் என்ன இருக்கும்? அமைதி இருக்கும். சோ இதை தான் நம்ம திருத்தந்தை நமக்கு வலியுறுத்துகிறார். மன்னிப்பு பேரன்பின் பிரதிபலிப்பு. மன்னிப்பு அதை கேட்பவர்களுக்கும் கொடுப்பவர்களுக்குமான ஒரு அற்புதமான மா மருந்து. மன்னிப்பு ஓர் உறவின் பாலம். அதாவது பிரச்சனைகள், கோபம், வெறுப்பு இதெல்லாம் உறவின் வாயிலை பூட்டுகின்ற சாவியாம். ஆனால் மன்னிப்பு உறவின் வாயிலை திறக்கின்ற சாவி அப்படின்னு சொல்றாங்க. மன்னிப்பு ஒரு தெய்வீக பண்பு. இப்படியாக மன்னிப்பின் மகத்துவத்தை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்ப யூபிலி ஆண்டு, யூபிலி ஆண்டுன்னு ஸ்டார்டிங் பிரேயர்ல இருந்து நம்ம அந்த வேர்டை கேட்கிறோம் இல்லையா? யாருக்காவது தெரியுமா யூபிலி ஆண்டு அப்படின்னா என்ன? ரீடிங்ல கூட அது ஒரு லைன் வந்தது. ஓகே,
49 ஆண்டுகளுக்கு அடுத்து 50வது ஆண்டை செலிப்ரேட் பண்றது.
சூப்பர், வெரி குட். ஒரு கிளாப் பண்ணிடலாமா நம்ம மேம்? கிறிஸ்து பிறந்து 2025 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. அதை தான் நம்ம யூபிலி ஆண்டா செலிப்ரேட் பண்றோம். இதை வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல விவிலியத்தின் அடிப்படையில பல்வேறு காலகட்டங்கள்ல வெவ்வேறு முறையாக அதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது 100 ஆண்டுகளுக்கு, கிறிஸ்து பிறந்து 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அப்புறம் லாஸ்டா நம்முடைய போப் இரண்டாம் ஜான் பால் தான் அதை வந்து ஒரு சின்ன சேஞ்ச் பண்றாரு. ஏன் இத்தனை வருஷம் நம்ம ஒரு 25 இயர்ஸ்க்கு ஒன் டைம் ஜீசஸ் உடைய இந்த பிறப்பை வந்து நம்ம திரும்பி பார்க்கலாம், செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றி அமைத்தாங்க. அதன் அடிப்படையில, அந்த திருவிவிலியத்தின் அடிப்படையில தான், திரு அவையின் அடிப்படையில 2025 ஆண்டுகள் முடிந்து, அதாவது யார் பிறந்து, கிறிஸ்து பிறந்து 2025 ஆண்டுகள் நிறைவடைகிறது. அதனுடைய ஒரு கொண்டாட்டத்தினுடைய பேர் தான் யூபிலி ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப முன்னாடியே மேம் சொன்னாங்க இல்லையா, அதனுடைய இந்த விளக்கம் தான் பாருங்க. ஜூபிலி ஒரு பழங்கால யூத நடைமுறையை நினைவுபடுத்துகிறது. ஒவ்வொரு 49ஆம் வருடத்தில் ஆட்டுக்கடாயின் கொம்பின் ஒலி முழக்கத்துடன் மக்களுக்கும் மன்னிப்பு மற்றும் சுதந்திரத்தின் ஆண்டை அறிவிப்பார்கள். அதாவது அந்த யூபிலி ஆண்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டு கொம்பு இருக்கு இல்லையா, அதுதான் ஆட்டு கடாயுடைய கொம்பை ஒரு ஒலி முழக்கம் செய்வாங்க. இப்ப எப்படி நம்ம நம்ம ஜெனரேஷன்ல ஏதாவது ஒரு செய்தி அறிவிக்கணும்னா பறை இசை முழங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி யூபிலி ஆண்டுல என்ன செய்வாங்கன்னா, ஆட்டுக்கடாயுடைய கொம்பின் ஒலிய முழங்கி அந்த செய்தி அறிவிப்பாங்க. இது வந்து யூபிலி ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்களாம். அப்போ அந்த வார்த்தை எதுல இருந்து பிறப்பிக்கிறது? யோபல். யோபல்னா ஆட்டுக்கடாயுடைய கொம்பிலிருந்து வருகின்ற சவுண்டு, அதுல இருந்து பிறந்ததுதான் யூபிலி ஆண்டு. இது ஒரு சின்ன தெளிவுக்காக, யூபிலி ஆண்டுனா என்னன்னு சொல்றதுக்காக தெரிஞ்சுக்கலாம். அமைதி செய்திக்குள்ளாக போவோம். மன்னிப்பு, மன்னிப்பு பற்றி தான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ ஒரு காட்டு வழியா ஒரு 4 பேர் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க நிறைய மலர்களை, இயற்கை காட்சிகள்லாம் பார்த்தபடியே சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்க ஒரு ஃப்ளார் மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. அதை பாக்குறாங்க. இது என்ன, இதை நம்ம பார்த்ததே கிடையாது, பார்க்க ரொம்ப அழகா இருக்கே, அதனுடைய பேர் கூட அவங்களுக்கு தெரியல, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகும்போது அங்க எதிரில் ஒருத்தர் வர்றாரு. அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் பலகாலமா அங்கே இருக்கிறவர். அவர்கிட்ட, இது ஒரு கற்பனை கதை தான், கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இந்த பூவினுடைய பெயர் மன்னிப்பு அப்படின்றார். என்ன பூ? இன்னும் சத்தமா சொல்லலாமே. மன்னிப்பு. மன்னிப்பு என்ற வார்த்தையிலே என்ன இருக்கு? பூ இருக்கு. ஏன் இதுக்கு இந்த மன்னிப்புன்னு பேர் வச்சாங்க அப்படின்னு இவங்க கேக்குறாங்க. அதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்காம் அந்த ஃபிளார்ல. அதை வந்து மிதிச்சாலோ கசக்கினாலோ பிழிஞ்சாலோ என்ன பண்ணாலும் அதுல இருந்து ஒரு நறுமணம் வருமா, ரொம்ப அருமையான ஒரு நறுமணம். அதனாலதான் அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்களாம், அந்த ஃபிளாருக்கு, அந்த பூவுக்கு மன்னிப்பு என்ற பெயரை வச்சிருக்காங்க. ஸோ நாமளும் நம்மை எந்த வகையில காயப்படுத்தினாலோ, நம்மை கசக்கினாலோ, நம்மை துன்பத்தின் ஆழத்திற்கே இட்டு சென்றாலோ நம்ம அவர்களுக்கு அன்பை, மகிழ்ச்சியை, மன்னிப்பை பரிசாக தர வேண்டும். அந்த மன்னிக்கின்ற மலர்களாக, மன்னிப்பை கொடுக்கின்ற மலர்களாக, மன்னிப்பு கேட்கின்ற மலர்களாக, பூவாக நாம் திகழ வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த யூபிலி ஆண்டிலே சிறப்பாக இந்த ஒரு கருத்தை வலியுறுத்துகின்றார். இந்த யூபிலி ஆண்டு கொண்டாடுவாங்கன்னு சொல்லுவோம்ல, மறுபடியும் நம்ம யூபிலி ஆண்டுக்கு வருவோம். அங்க என்ன, எதன் அடிப்படையில அந்த விழாவை அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க யூத மக்கள் அப்படின்னா, ஓகே, அனைவருடனான உறவுகளை சீர்படுத்துதல், மீட்டெடுத்தல், குறிப்பாக ஏழைகள், உரிமை இழந்து தவிப்பவர்களுடனான உறவை வலுப்படுத்துதல். அதாவது என்னன்னா ஒரு 3 விஷயம் தான், 3 விஷயங்கள் தான். Rest, review and restore. Rest ஓய்வு, ரிவ்யூ திரும்பி பார்த்தல், ரெஸ்டோர் மீட்டமைத்தல் அல்லது புதுப்பித்தல். இதன் அடிப்படையில தான் அவங்களுடைய யூபிலி கொண்டாட்டம் இருக்குமா. அதையே நாம பின்பற்ற வேண்டும் என்பதுதான் திருத்தந்தை அவர்களுடைய அமைதியின் அழைப்பு. என்ன நாம பண்ணணும் ரெஸ்ட் அப்படின்னா, நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, எதை எதையோ தேடி என்னென்னமோ எதிர்காலத்தை குறித்த ஒரு பயத்தோடு கவலையோடு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் ஓய்வு இல்லாம இல்லையா. அந்த ஓட்டத்திற்கு ஒரு ஓய்வு கொடுக்க வேண்டும். நம்முடைய உடலுக்கு மட்டும் கிடையாது, அந்த ஓய்வு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? நம்முடைய ஆன்மாவிற்கான ஒரு ஓய்வு. ஆன்மானா நம்முடைய மனதிற்கு செலவிடணும். கடவுளுக்கும் மனிதர்களுக்குமான உறவை வலுப்படுத்துவதற்கான ஒரு ஓய்வாக அந்த ஓய்வு அமைய வேண்டும். நெக்ஸ்ட் ரிவ்யூ, திரும்பி பார்த்தல். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கணும். எங்க டீச்சர் ட்ரைனிங் படிக்கும் போதெல்லாம் நாங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம், எங்க சிஸ்டர் இருக்காங்க, அங்கே சலேஷன் சிஸ்டர்ஸ் எல்லாருமே நீங்கள் ஹாஸ்டலில் படிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஈவினிங் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குட் நைட் தாட்னு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா? அப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணுவாங்க. யாராவது சலேஷன் ஹாஸ்டலில் படிச்சிருக்கீங்களா? என்ன பண்ணுவாங்க லாஸ்ட்டாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி? Very good. ஆத்ம சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப எங்களுக்கு டச்சிங்காக இருக்கும். நம்ம அந்த நாளெல்லாம் என்னென்னலாம் செஞ்சோம், ஒரு குட் நைட் தாட் கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி அதை செய்ய சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக ஒரு ப்ரேயரோட முடிப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அது ஆன்ம சோதனை செய்ய சொல்லுவாங்க. அது நம்ம கூட இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா இன்னிலிருந்து நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ண பாருங்க. ஆன்ம சோதனை, இந்த நாள் ஃபுல்லாக நம்ம என்ன செஞ்சோம், என்னென்னலாம் தப்பு செஞ்சோம், என்னென்னலாம் நல்லது செஞ்சோம், எது இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை திரும்பி பார்க்கணும். அதை தான் யூத மக்களும் செஞ்சாங்க. திரும்பி நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணுமா? புதுப்பித்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் யூபிலி ஆண்டினுடைய சிறப்பு. ஸோ நம்ம இப்போ 2025இல் யூபிலி ஆண்டை சிறப்பிக்கின்ற நாமும் ஓய்வு கொடுப்போம். நம்முடைய மனதிற்கும் உடலுக்கும் ரிவ்யூ, திரும்பி பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன சொன்னேன்? புதுப்பித்தோம். இப்போ மேம் சொன்ன மாதிரி நங்கூரத்தை பத்தி பேசினாங்க இல்லையா, ரோல் மாடல். அதே மாதிரி இந்த மன்னிப்புக்கு நம்ம மிகப்பெரிய சாட்சியாக வழிகாட்டியாக இருப்பவர் யாரு? அதே நம்முடைய ஹீரோ ஜீசஸ் தான். வேற யாருமே நம்ம வந்து அவருடைய மேலா சொல்ல முடியாது இல்லையா? ஸோ ஜீசஸ் மாதிரி அவருடைய பிறப்புல இருந்து இறப்பு வரை நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போனா ரொம்ப டைம் எடுக்கும். பல காலகட்டங்கள்ல அவர் எப்படியெல்லாம் மன்னிச்சார், யாரையெல்லாம் மன்னித்தார், எதற்காக மன்னித்தார், எத்தனை முறை மன்னிக்க சொல்லியிருக்கிறார், எல்லாமே நம்ம விவிலியத்துல நம்ம படிக்கிறோம். அதை ஒரு சில வசனங்களை மட்டும் நினைவுபடுத்துறதுக்காக ஒரு சில வசனங்களை மட்டும் கேட்கலாம். டீச்சர்ஸ் கொஞ்சம் அதை ரீட் பண்ணுங்க.
நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும்போது யார் மேலாவது நீங்கள் மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். அப்பொழுது உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிப்பார்.
பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என நான் உனக்கு சொல்லுகிறேன். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள். அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள். மற்றவர்களை கண்டனம் செய்யாதீர்கள். அப்போது நீங்களும் கண்டனத்துக்கு ஆளாக மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள்.
கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள்.
தந்தை
அழைக்கப்படுகின்றோம். மனப்பூர்வமாக மன்னித்தல் என்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க இல்லையா? வெறும் மன்னிப்பு மட்டுமல்ல, ஏதோ போனா போதுன்னு உன்னை மன்னிச்சிட்ட, நீ வந்து என் காலில் விழுந்து மன்னிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டைம்ல நம்மளே ரொம்ப பெருமையா நம்மள பேசிப்போம். அப்படி இல்லாம, சாதாரணமாக இல்லாமல் மனப்பூர்வமாக மன்னித்தல். மனப்பூர்வமாக ஒருவரை நம்ம மன்னிச்சிட்டோம் அப்படின்றதுக்கு அடையாளம் ஏதாவது சொல்ல முடியுமா? ஒருத்தவங்க மேல பயங்கர கடுப்பு, கோபம், வெறுப்புல இருக்கிற, ஆனா அவங்கள முழு மனசோட நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதுக்கு என்ன வெளிப்பாடு? அதனுடைய ஏதாவது மகிழ்ச்சியா இருக்கும், வேற
மகிழ்ச்சியா இருக்கும். உறவு பாராட்டு.
மீண்டும் உறவை வைத்துக் கொள்வது, நன்மை செய்வது,
அவர்களுக்கு நன்மை செய்வது.
சாப்பாடு கொடுப்போம்.
சூப்பர். என்னம்மா சாப்பாடு
மன்னிச்சு ட்ரீட் கொடுப்போம்.
செஞ்சதை சொல்லி காட்டக்கூடாது.
செஞ்சதை திருப்பி சொல்லி காட்டக்கூடாது,
அதுதான் சொல்லி காட்டக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அமைதி.
குட்டீஸ் நீங்க சொல்லுங்க. இப்போ நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட சண்டை போட்டீங்க, அவங்க எப்படியாவது சரி சாரி சொல்றாங்க, மன்னிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணுவீங்க? சூப்பர், வாவ், ஒரு கிளாப் பண்ணிடலாமா? இந்த என்னை காயப்படுத்திட்ட, நீ மறுபடியும் அதை செய்யாத. அதை தான் ஆண்டவர் சொல்றாருல்ல, உன்னை நான் மன்னிச்சுட்டேன், என்ன பண்ணாத, திருப்பி செய்யாத.
மீண்டும்
இன்னும் ஒண்ணு நான் எதிர்பார்க்கிறேன்,
அமைதி.
நம்ம அதை யாருக்கும் செய்யக்கூடாது.
நம்மளும் அதை செய்யக்கூடாது.
அமைதியா.
புதுப்பிக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும்.
அமைதி.
முக்கியமா ஒண்ணு செய்யணும், அதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா என்னன்னா, என்னமா அதான் அன்பை காட்டணும்.
அன்பின் வெளிப்பாடு.
அது ஒண்ணு சொல்றாங்க. அதாவது ஒருத்தவங்களை நீங்க மனப்பூர்வமா மன்னிச்சிட்டீங்கன்னா அவங்க கிட்ட நேரடியா போயிட்டு உங்களை நான் மன்னிச்சிட்டேன், அவங்களே வந்து மன்னிப்பு கேட்கலனா கூட நான் இது மாதிரி காயப்பட்டேன், நான் உங்களை மன்னிச்சிட்டேன்னு சொல்றதை விட இன்னொரு ஒரு படி மேல போயிட்டு அவர்களுக்காக ப்ரேயர் பண்ணணும், ஜெபிக்கணும் இல்லையா? அதுவும் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஜெபிக்கணும். ஒரு சிலர் வேற மாதிரி எல்லாம் ஜெபிப்பாங்க, அதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க. எனக்கு ஒண்ணு போனா அவனுக்கு நாலு அந்த மாதிரி. தந்தையே, மன்னிக்கும் நற்பண்பிற்கு முன்மாதிரியாக விளங்கிய உங்கள் மகன் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு பரிசாக அளித்த உம் அன்பிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். இந்த மன்னிப்பின் பயணத்தில் எங்கள் இதயங்களுக்கு அமைதியை தாரும்.
சிறப்பாக இந்த வேளையில் எம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் உள்ள சுகத்திற்காக ஜெபிக்கிறேன். அவருக்கு பூரண உடல் உள்ள சுகத்தை அளித்து காத்து அருள் தர வேண்டும் என்று இறைவா உம்மை இறைஞ்சுகின்றோம். ஆமென்.
அனைவருக்கும் நன்றி, அனைத்திற்கும் நன்றி.